எள் அதிகமாக சாப்பிடுவதால் ஏற்படும் 6 தீமைகள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் தோழர்களே, தோழிகளே. உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எள்ளில் 3 வகைகள் இருக்குது. செம்மை, கருப்பு, வெள்ளை அப்படின்னு 3 வகை இருக்குது. எள் இந்தியா முழுவதுமே பயிரிடப்படுது. பெரும்பாலுமே கருப்பு எள், வெள்ளை எள் தான் அதிகமாக பயன்படுத்துவோம். எள்ளில் பல நன்மைகள் இருந்தாலும் இதை அதிகமாக உணவில் சேர்த்துக்கொள்றதுனால உடலுக்கு ஒரு சில தீமைகளும் வரத்தான் செய்யுது. அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரிங்க. எள்ளில் பலவிதமான உணவுகள் செய்வாங்க. எள்ளு துவையல், எள்ளு மிட்டாயி, இப்படி பல உணவுப் பொருட்கள் செய்வாங்க. இதை நாம் அடிக்கடி அதிகமாக உட்கொள்ளும் போது உடலில் ஒரு சில ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த பதிவின் வாயிலாக கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை அதிகமாக சாப்பிட்டீங்க வந்தீங்க அப்படின்னா தீமைகள் ஏற்படும். அது என்னென்ன தீமைகள் அப்படிங்கிறத விரிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. நம்ம எந்த எள்ளு சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட எந்த எள்ளு சாப்பிட்டாலும் அதில் நமக்கு சில தீமைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலிமா நமக்கு எப்படி நோய்கள் குணமாகுதோ அதே மாதிரி சில உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது, நமக்கு தேவைக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது அது அப்படியே நமக்கு ஆப்போசிட்டாக நோய்களை கொடுக்கக்கூடியதாக மாறிடுதுங்க. அப்படி என்னென்ன நோய்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதிகமாக எள்ளு சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் இதை தவிர்த்திடுங்க. ஏன்னா ஒரு பொருள் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அதை நம்ம சரியான அளவு எடுத்துக்க தோணுங்க. இப்போது மொதல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடம்புல ஒரு வித அலர்ஜி ஏற்படுங்க. இந்த மாதிரி நீங்கள் கை வச்சு சொரிஞ்சிங்கன்னா அந்தந்த இடத்துல அப்படியே இந்த மாதிரி செவந்து போயிடும். பல பேருக்கு அலர்ஜி பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடுங்க. எள்ளை நாம் அன்றாட சாப்பாட்டில் கலந்துட்டு வந்தோம்னா அதில் உள்ள எண்ணெய் செரிமான பிரச்சனைகள், மூக்கு ஒழுகல், கண் அலர்ஜி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை கூட ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஏற்படுத்தினாலே நீங்கள் எள்ளு பயன்படுத்துகிறத குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உணவுகளை கொடுக்கும்போது உடனே சிம்டம் காமிக்கும். இந்த மாதிரி கை கால்லாம் ஒரு மாதிரி பிச்சுக்கிற மாதிரி, தடிப்பு தடிப்பாக வர மாதிரி, செவந்து போகிறது, இந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு அதிக அளவு எள்ளு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடல்வால் தொற்றுங்க. அதே மாதிரி குடல்வால் அந்த குடல் புற்றுநோயும் ஏற்படுங்க. அதாவது எள்ளை அதிகமாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா குடல்வாலில் தொற்று ஏற்படக்கூடும். எள்ளை சாப்பிடும்போது குடல்வாலில் தேங்கி கொண்டு அந்த இடத்துல தொற்றினை உண்டாக்கும். இதை தவிர எள்ளை சாப்பிட்டா குடல் புற்றுநோய் கூட ஏற்படக்கூடுங்க. ஒரு ஆய்விலேயே இது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால நீங்கள் எள்ளு ரொம்ப அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எள்ளு மிட்டாயெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த எள்ளு மிட்டாய், எள்ளு சாதம், எள்ளு சட்னி இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அதனால தினமுமே எப்படியோ வந்து அந்த எள்ளு மிட்டாய் இதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்றது தப்பு இல்லை. அதாவது ஒன்றோ ரெண்டோ டெய்லி சாப்பிட்லாம். ஒரு சிலர் ஒரு பேக்கெட்டை ஃபுல்லாக ஒருத்தரே வந்து சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு வந்து சாப்பிடாதீங்க. சாப்பிட்டா இப்படி ஒரு பிரச்சனைகள் வந்து ஏற்படுங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த எள்ளை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றுப்போக்குங்க. எள்ளில் வந்து மலமிளக்கும் பண்புகள் இருக்குது. எள்ளை வந்து மிதமான அளவில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். அதே எள்ளை வந்து அதிகமாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு ஏற்படும். நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கு எள்ளு கொடுக்கறது நல்லது தான் சொல்லிட்டு எள்ளு உருண்டை, அந்த எள்ளு பவுட்ரு பண்ணி அதில் வந்து சர்க்கரை கலந்து கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துட்டு வருவாங்க. இப்படி கொடுக்கறதுனால என்னாகும் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்கள அறியாமலேயே வயிற்றுப்போக்கு ஏற்படுறது, அது வலியோடு வர்றது, இதெல்லாம் ஏற்படும். அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த எள்ளை வந்து குறைச்சி கொடுக்கறது நல்லதுங்க. வாரத்தில் 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் மட்டும் கொடுங்க, எள்ளை போதும். அடுத்ததாக ரொம்பவுமே முக்கியமானது என்னென்னா இந்த கருச்சிதைவு ஏற்படுறதுங்க. அதாவது எள்ளு வந்து கருச்சிதைவை உண்டாக்கும். கர்ப்ப காலத்தில் எள்ளை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதை தவிர்த்திடுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கர்ப்ப காலத்தில் முதல் 3 மாதத்தில் எள்ளை கொஞ்சம் கூட சாப்பிட்றாதீங்க. அது எள்ளு மிட்டாய் வடிவிலையோ அல்லது எள்ளு வேறு ஏதாவது வடிவிலையோ நீங்கள் வந்து எடுத்துக்கவே கூடாது. இந்த எள்ளானது அதிக சூட்டை ஏற்படுத்தக்கூடியது. அப்படி அதிக சூட்டை ஏற்படுத்தும் போது அடி வயிறில் சூட்டை ஏற்படுத்தி அது கருச்சிதைவுக்கே வந்து காரணமாக மாறிடும். அதனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ப்ரெக்னன்சி டைமில் மட்டும் எள்ளை ஒரு 5 மந்த்துக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேற்கொண்டு அளவாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சரும பிரச்சனைங்க. எள்ளு விதைகளை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா சருமம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து சிவந்து இருக்கிறது, அரிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுங்க. எள்ளு அதிகமாக சாப்பிட்டா தூக்க உணர்வு ஏற்படும்.
ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் அந்த தூங்கி வழியிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இருக்குது அப்படின்னா, ஒருவேளை அவங்க அதிகமாக எள் சாப்பிட்டுட்ருக்காங்க அப்படின்னா, அதாவது எள் கலந்த உணவுகள் சாப்பிட்டுட்டு இருந்தால் கூட இந்த மாதிரியான ஒரு தூக்க உணர்வு ஏற்படும். ஸ்கின்னும் இந்த மாதிரி வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி ஸ்கின்னில் வந்து பார்த்திங்களா இதெல்லாம் செவந்து போயிருக்கு. இதே மாதிரியே வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோய்ங்க. பல ஆய்வுகளில் எள் அதிகமாக சாப்பிட்டு வந்தால் மார்பக புற்றுநோய்க்கு வழிவகுக்கும் அப்படின்னும், இது மார்பக செல்களில் வளர்ச்சியை மேம்படுத்தும், எள்ளில் உள்ள கொழுப்புகள் மார்பக புற்றுநோய் வளர்ச்சியோட தொடர்புடையதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால எள்ளை வந்து சாப்பிடுங்க, லிமிட்டாக சாப்பிடுங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா தான் இந்த மாதிரியான நோய்கள் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.